மந்தமான வளர்ச்சியிலிருந்து உலகை தூக்கி நிறுத்தும் நிலையில் இந்தியா உள்ளது என்றும் உலக நாடுகளுக்கு நம்பிக்கையின் அடையாளமாக திகழ்கிறது என்றும் பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். பொருளாதார பத்திரிகை ஒன்றில் உலக தலைவர்கள் அமைப்பு கூட்டத்தில் உரையாற்றிய அவர், உலகில் அதிவேகமாக வளர்ந்து வரும் பெரிய பொருளாதார நாடாக திகழும் இந்தியா விரைவில் மூன்றாவது இடத்தை பிடிக்கும் என்றார். அபரிமிதமான வளர்ச்சி என்ற இலக்குடன் இந்தியா முன்னேறி வருவதாக கூறிய அவர், திடமான அர்ப்பணிப்புடன் சில சீர்திருத்தங்களை மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாக தெரிவித்தார். ஏற்கனவே நிகழ்த்தப்பட்ட சாதனைகள் குறித்து மனநிறைவு அடைவது தம்முடைய இயல்பு அல்ல என்றும், இதே அணுகுமுறை நமது சீர்திருத்தங்களுக்கு வழிகாட்டுவதாகவும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டுள்ளார். தூய்மையான எரிசக்தி, குவாண்டம் தொழில்நுட்பம், மின்கல மின்னூட்டம், உயிரி தொழில்நுட்பம் உள்ளிட்ட துறைகளில் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டில் முதலீடுகளை அதிகரிக்க வேண்டும் என்ற தனியார் துறைக்கு அவர் அழைப்பு விடுத்தார். அடுத்த தலைமுறைக்கான சீர்திருத்தங்களால் இந்தியாவில் உற்பத்தி, சந்தையில் தேவை, தொழில்துறைக்கு புதிய ஊக்குவிப்பு ஆகியவை அதிகரிக்கும் என்றும் புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்றும் பிரதமர் கூறினார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளர் சி பி ராதாகிருஷ்ணன் மத்திய அமைச்சர்களை சந்தித்து வாழ்த்து பெற்று வருகிறார். புதுதில்லியில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை சந்தித்து அவர் வாழ்த்து பெற்றார். இதுகுறித்து சமூக ஊடக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள ராஜ்நாத் சிங், தேசிய ஜனநாயக கூட்டணியின் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளர் சி பி ராதாகிருஷ்ணனுக்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் பதவியில் மிகச்சிறப்பாக அவர் பணியாற்றுவார் என்றும் இந்திய மக்களின் வலுவான குரலை பிரதிபலிப்பார் என்றும் ராஜ்நாத் சிங் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜுவையும் சி பி ராதாகிருஷ்ணன் சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது பிரகலாத் ஜோஷி, எல் முருகன் உள்ளிட்ட மத்திய அமைச்சர்கள் உடனிருந்தனர். இந்த சந்திப்பு குறித்து பதிவிட்டுள்ள அமைச்சர் கிரண் ரிஜிஜு, பணிவான மனிதர், சிறந்த நிர்வாகி என்று சி பி ராதாகிருஷ்ணனை பாராட்டியுள்ளார். இந்தியாவின் மிகச்சிறந்த குடியரசு துணைத் தலைவராக ராதாகிருஷ்ணன் இருப்பார் என்று அவர் கூறியுள்ளார். சித்த மருத்துவ பல்கலைக்கழகத்தை விரைவில் அமைக்கும் வகையில் சட்டப்பேரவையில் மீண்டும் தீர்மானம் நிறைவேற்றப்படும் என்று மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார். திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையில் அரசு சித்த மருத்துவக் கல்லூரியின் அறுபதாவது ஆண்டு விழாவில் கலந்து கொண்ட அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது உடல் உறுப்பு தானத்தில் தமிழகம் இந்தியாவிலேயே முதலிடத்தில் இருப்பதாக குறிப்பிட்டார். வருவாயை பொருட்படுத்தாது மக்களின் நலனில் மட்டுமே பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு முன்னுரிமை அளித்து வருவதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ஆன்லைன் சூதாட்டத்தை தடை செய்யும் விதமாக ஆன்லைன் விளையாட்டுகளை ஊக்குவித்தல் மற்றும் ஒழுங்குமுறை சட்ட மசோதா நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் நிறைவேற்றப்பட்டிருப்பது மனதிற்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்துள்ளார். ஆன்லைன் சூதாட்டத்திற்கு தடை விதிக்கப்பட்டால் சுமார் இருபதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான வரி வருவாய் இழப்பு நேரிடும் என்பதை பொருட்படுத்தாது பாரத மக்களின் நலனை மட்டுமே முன்னிறுத்தி இந்த மசோதாவை கொண்டு வந்துள்ள பிரதமர் நரேந்திர மோடிக்கு தமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இறக்குமதி வரிகளை அமெரிக்க அரசு தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் அந்நாட்டுக்கான அஞ்சல் பார்சல் சேவையை பல ஐரோப்பிய நாடுகள் ரத்து செய்வதாக அறிவித்துள்ளன. ஜெர்மனி, டென்மார்க், ஸ்வீடன், இத்தாலி ஆகிய நாடுகளின் அஞ்சல் சேவைகள் நிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவுக்கான அஞ்சல் பார்சல்களை அனுப்புவது உடனடியாக நிறுத்தப்படுவதாக அந்நாட்டு அரசுகள் அறிவித்துள்ளன. பிரான்ஸ், ஆஸ்திரியா ஆகிய நாடுகள் அஞ்சல் சேவைகளை நிறுத்துவது குறித்து இன்றும் பிரிட்டன் நாளையும் அறிவிப்பை வெளியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சர்வதேச பொருட்களுக்கு வரி விதிப்பை அறிவித்துள்ள அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் நூறு டாலருக்கும் குறைவான மதிப்பிலான கடிதங்கள், புத்தகங்கள், பரிசு பொருட்கள், சிறிய வகை பார்சல்களுக்கு வரி சலுகை தொடரும் என்று கூறியுள்ளார். ஆசிய துப்பாக்கிச் சுடுதல் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் இளவேனில், சாம்பவி, பிரணவ் இரண்டாவது தங்கப்பதக்கங்களை வென்றனர். கசகஸ்தானில் நடைபெற்று வரும் இந்த தொடரில் இந்தியர்கள் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக பத்து மீட்டர் ஏர் ரைபிள் கலப்பு குழு பிரிவில் இளவேனில் வாலறிவன், சாம்பவி, நாராயண் பிரணவ் ஆகியோர் தங்களது இரண்டாவது தங்கப் பதக்கங்களை பெற்று அசத்தினர். இதன் மூலம் இருபத்தி இரண்டு தங்கம், எட்டு வெள்ளி, பத்து வெண்கலம் என இந்தியா மொத்தம் நாற்பது பதக்கங்களுடன் பதக்கப்பட்டியலில் முன்னிலை வகிக்கிறது. கிராண்ட்ஸ்லாம் பட்டங்களில் ஒன்றான அமெரிக்க ஓபன் டென்னிஸ் தொடரின் முதற் சுற்று ஆட்டங்கள் நியூயார்க் நகரில் இன்று தொடங்குகிறது. ஆடவர் ஒற்றையர் பிரிவில் நடப்பு சாம்பியனான இத்தாலியின் ஜானிக் சின்னர், ஸ்பெயினின் கார்லஸ் அல்காரஸ், செர்பியாவின் நோவக் ஜோகோவிச், ஜெர்மனியின் அலெக்சாண்டர் ஸ்வெரவ் ஆகியோர் களமிறங்குகின்றனர். மகளிர் பிரிவில் பெலாரஸ் வீராங்கனை Aryna Sabalenka, Iga Swiatek, Coco Gauff உள்ளிட்ட பலர் பங்கேற்கின்றனர்.